ஆக்சுவலா இங்க நிறைய சாமிகள் இருக்காங்க. கருங்காலி அம்மா வச்சு என்ன பண்ணுவீங்க?
இந்த கருங்காலி அம்மாவுக்கு வந்து இந்த ஜடை வச்சு ஆடுவோம்பா. அமாவாசை ஒரு நாள் ஆடுவோம். ஆடி வாக்கு கொடுப்போம். குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்மா ஒரு கனியால கொடுப்பா. மறு அமாவாசைக்கு வர சொல்ல அறுபது நாள் பொறுத்து வர சொல்லுவாங்க. அறுபது நாள் எங்களால் வர முடியலம்மா, மூணு மாசம் பொறுத்து வருவாங்க. நாங்கள் வந்து இப்படி இருக்கிறோம், மாசமா இருக்கோம் சொல்லிட்டு அம்மாவுக்கு வளையல் புடவெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்படி ஆடி வந்து தான் அம்மா வந்து வாக்கு கொடுத்து அம்மா காய்கறி அள்ளி விடுவாங்க. அதுக்கு பேரு தான் வந்து பச்சை பிணம்னா. பச்சை பிணம்னா இந்த குழந்தையோட இது தலைச்ச அந்த இடத்துல எரிய வைப்பாங்க.
தலைச்சம்புள்ள.
எரிய வச்சா மூலசானம் எங்கேயோ இருக்கும். மூலசானத்துல அந்த வாசனை அம்மாக்கு போகும். அதுதான் சொல்றது, பேய்க்கு பெரியவ பச்சை பிணத்துக்கு சொந்தக்காரின்னா அங்காள பரமேஸ்வரி.
இவர்கிட்ட கூட அந்த நாகம் இருக்கு இல்லையா, நாகத்தம்மன் மாதிரி அந்த நாகம் சிவன் கையில கூட இருக்கும் பாருங்க நாகம்.
ஆமா, எல்லாம் உங்க ஏழு பேருக்கு எப்படி சொல்றது, ஏழு பேருக்கு கணவர் அவர் தானே.
இப்போ வீட்டுக்குள்ள மட்டும் பாம்பு வந்துட்டா ஏன் பயப்படுறாங்க?
வீட்டுக்குள்ள வந்து பாம்பு வந்துச்சுன்னா நல்லதா இருக்கும், கெட்டதா இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும்.
அப்படியா? எப்படி?
இப்போ வந்து நான் வந்து பயந்தது வந்து ரொம்ப பயந்தேன். இப்போ இந்த பணம் எடுக்கிறோம், ஏடிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஏடிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும். இந்த மூணு நாள்ல நடந்த கதை. மூச்சு பேச்சு இல்லாத உளுந்து கிடந்தேன் நான்.
ஐயோ.
ஏடிஎம் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பணம் எடுக்க போன பாவம் நான். உன்னை தலையை விரிச்சு போட்டு உள்ள உக்காந்துட்டு இருக்கு.
ஆக்சுவலா இங்க நிறைய சாமிகள் இருக்காங்க. கருங்காலி அம்மா வச்சு என்ன பண்ணுவீங்க?
இந்த கருங்காலி அம்மாவுக்கு வந்து இந்த ஜடை வச்சு ஆடுவோம்பா.
ம்
அமாவாசை ஒரு நாள் ஆடுவோம். ஆடி வாக்கு கொடுப்போம். குழந்தை இல்லாதவங்களுக்கு அம்மா ஒரு கனியால் கொடுப்பா. மறு அமாவாசைக்கு வர சொல்ல அறுபது நாள் பொறுத்து வர சொல்லுவாங்க. அறுபது அறுபது நாள் பொறுத்து வர சொல்லுவாங்க. அறுபது நாள் வ எங்களால் வர முடியலம்மா, மூணு மாதம் பொறுத்து வருவாங்க. நாங்கள் வந்து இப்படி இருக்கிறோம், மாசமாக இருக்கிறோம் சொல்லிட்டு அம்மாவுக்கு வளையல் புடவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்பயே தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். அந்த முடிச்சு போடுவாங்க.
ம்.
என்ன வே என்ன வேண்டிட்டு அந்த முடிச்சு போடுறாங்களோ அது நடந்துட்டோன்னா அந்த முடிச்சை வந்து அவங்களே அவுப்பாங்க.
ஓ.
அது ஒரு வித்தியாசமானது. இந்த கருங்காலி அம்மா வந்து எனக்கு வந்து உள்ள ஏரி உள்ள இருந்தது கோவில். இந்த ஹவுசிங் போர்டெல்லாம் இருக்கு. அப்போல்லாம் ஏரி தண்ணி, அந்த தண்ணியில் வந்து கோவிலில் வச்சுருந்தேன்.
ம்
ஒரு கோயிலில் அங்காள பரமேஸ்வரி கோயில் பக்கத்தில் காளியம்மனுக்கு ஒரு சின்ன எனக்கு பத்துக்கு பத்து இடம் கொடுத்தாங்க. அதில் வச்சு இந்த அம்மாவை தான் நான் வழிபட்டேன். வழிபட்டு இருக்கும்போது இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஏரியா இடிச்சிட்டாங்க. இடிச்சிட்டோன்னா இந்த இடத்துல ஹவுசிங் போர்டு கட்ட போகிறோம், அதனால் நீங்கள் கோயிலை அகற்றணும்னு சொல்லிட்டாங்க. அகற்றணுன்னா எடுத்துட்டோன்னா இந்த அம்மா என்ன பண்ணா, நான் என்ன சொன்னேன், நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கடுத்து எடுக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு பார்த்துட்டேன். மறுநாள் நான் போகிறேன், இந்த அம்மா என்னை அண்ணாந்து பார்க்குறாங்க, என்னை கொண்டு போலியா நீ?
ஆ.
கண்ணுலேயே மிரட்டுற மாரி. சரி, நான் அம்மாவை எடுத்துட்டு வந்துட்டு அன்னைக்கு கருங்காலி அம்மான்னு வச்சு உலகத்துக்கு காட்டினேன். பேய்க்கு பெரியவாவ, நடலவன சுன சுடலக்காளியாவ, புரியுதுங்களா? அந்த மாரி பாதுகாப்புக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், சூனிய மந்திரம் ஏவலு எல்லாமே எடுக்கிறவங்க அவங்க தான். அதனால தான் இத்தனை பொம்மைகளை எல்லாம் எடுத்து வச்சு எந்த சாங்கியம் பண்ணாலும் எது பண்ணாலும் இந்த பொம்மைகளை வச்சு செஞ்சு அந்த அம்மாண்ட காலடியில் வச்சிருவேன். அது என்ன பாவங்கள் பிணிகள் எது செஞ்சு இருந்தாலும் எல்லாம் எடுத்து அங்கே வச்சிருவேன்.
ம்ஹும். இவங்க
இவங்க அங்காள பரமேஸ்வரி, பேய்க்கு பெரியவங்க. ஏன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பேய்க்கு பெரியவங்க, பச்சை பிணத்துக்கு சொந்தக்காரி அங்காள பரமேஸ்வரி. அவங்க குடலே கிழிச்சி மாலையை போடுறவங்க அவங்க தான்.
அப்பா அவங்க கிட்ட என்ன மாதிரியான விஷயத்த நீங்க கேட்பீங்க?
அவங்களுக்கு வந்து தப்பு செஞ்சா பிடிக்காது. அங்காளிக்குன்றது வந்து திருநங்கைக்கு குட்டி அங்காளம்மான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆஹா.
குட்டி அங்காளம்மானா நாங்க தான். அந்த அம்மாக்கு
ஓ
குட்டி அங்காளம்மானா நாங்க தான் சொல்லுவாங்க. இப்போ திருநங்கை கையில தானே சுத்தி போட்டுக்கிறாங்க, ஒரு கனி வாங்குறாங்க, ஒரு குங்குமம் வைங்கம்மான்னு சொல்றாங்க, ஒரு விபூதி வைங்கம்மான்னு சொல்றாங்க. அதனால பேர் போன மலையனூர்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்க திருநங்கை நடமாட்டம் தானே அதிகம்.
ஓ, இப்ப அந்த கோயிலுக்கு போனா நிறைய திருநங்கைங்களை பார்க்கலாமா?
திருநங்கை இங்க நிறைய இருப்பாங்க. அம்மா எங்களுக்கு வந்து நீங்க சுத்தி போடுங்க, நாங்கள் இவ்வளோ பைசா கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அம்மாவுக்கு பேய்க்கு பெரியவ பச்சை பிணத்துக்கு சொந்தக்காரி அங்காள பரமேஸ்வரி மட்டும்தான் சொல்லியிருக்கோம்.
ஏன் பச்சை பணம்னு சொல்றீங்க?
பச்சை பிணம்னா அந்த அம்மாவுக்கு வந்து மயான ஒரு கொள்ளை நடக்கும், கேள்விப்பட்டிருக்கீங்க.
ஆமா, மயான கோயில்.
அந்த இடத்துல வந்து அந்த சுடுகாடு இருக்கு. அப்போல்லாம் சுடுகாடு தான் அதெல்லாம். அப்போ வந்து அந்த பச்சை பிணம்னா குழந்தை இருக்குல்ல, தலைச்ச குழந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, தலைச்ச மண்டை ஓடு எடுத்து தான் அம்மாவுக்கு வந்து இதில் வச்சுட்டு நடப்பாங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ. ஓ
சித்தாடை கட்டிக்கிட்டு கிரீடை வச்சுட்டு, நாக கிரீடை வச்சு, மயில் வச்சு, எல்லாம் வச்சு ஆடி அம்மா போவாங்க.
ஆ.
அந்த தலைச்ச ஓடு மண்டை ஓடை தான் எடுத்து அம்மாவுக்கு வச்சுட்டு நடந்து ஆடி, அவ ஆட்டமே வேற. அப்படி ஆடி வந்து தான் அம்மா வந்து வாக்கு கொடுத்து அம்மா காய்கறி அள்ளி விடுவாங்க. அதுக்கு பேர் தான் வந்து பச்சை பிணம்னா. பச்சை பிணம்னா இந்த குழந்தையோட இது தலைச்ச அந்த இடத்துல எரிய வைப்பாங்க.
தலைச்சம்புள்ள. ம் ம்
எரிய வச்சா மூலசானம் எங்கேயோ இருக்கும், மூலசானத்துல அந்த வாசனை அம்மாவுக்கு போகும்.
ம்
அதுதான் சொல்றது, பேய்க்கு பெரியவ பச்சை பிணத்துக்கு சொந்தக்காரின்னா அங்காள பரமேஸ்வரி.
ம்.
அதனால அந்த அம்மாவுக்கு அந்த பெயரை சொல்லி நாங்க சூட்டி வச்சிருக்கோம்.
ஓ, நீங்க சொன்னீங்க அந்த நாகம் இது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இந்த மாதிரி எங்கேயாவது நாகம் வந்திருக்கா?
நாங்க தோமாவளி இருக்கு பாருமா, தோமாவளி
எங்க வருமா?
ஆறு அடின்னு ஆறு அடி ஒரு ஒரு ஆளோட உயரமே இருக்கு.
அம்மாடி.
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? ஒரு நிமிஷம் இங்கேயே உட்காந்துட்டு அம்மா நாங்க உங்களை பார்க்கணும்னு சொல்லுங்க வந்துடும்.
ஆ
இதுதான் உண்மை சொல்றது நான்.
அம்மா வந்திருக்கிறாங்க, இந்த இடத்துல என்னை வைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க. இந்த அம்மாவுக்கு நான் ஒரு அமைப்பு என்னன்னு கேட்குறேன்னா, மக்களுக்கு ஒரு இது சொல்றது, இந்த அம்மாவுக்கு ஒரு அமைப்பு வைக்கணும், வெளியே ஒரு கோவில் உருவாக்கி வைக்கணும். வச்சுட்டாங்கன்னா அந்த அம்மா மாட்டுன்னு அங்கே இருப்பாங்கல்ல, யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் கிடையாதுல்ல.
ம். நீங்க அந்த மாதிரி இங்க பாம்பு பாத்திருக்கீங்களா?
அது மாரி சொல்லக்கூடாதுமா அப்படின்னு சொல்லக்கூடாது, அம்மா நாகாத்தம்மான்னு சொல்லணும்.
அப்படியா? நாகம்னு சொல்லணுமா? ஆ, நாகாத்தம்மா. ஆ, okay okay okay.
ஏன்னா அவங்க தான் லாஸ்ட் முறை எல்லாத்துக்கும் ப கொடை பிடிக்கிறவங்க யாருன்னா நாகாத்தம்மா தான்.
ம். நாகாத்தம்மன் தான். பாத்திருக்கீங்களா?
இப்போ எல்லாத்துலேயும் சர்பம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ஆமா, அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியாது இப்போ.
எல்லா எல்லா சிலைகளுக்கும் சர்பம் இருக்கும்.
ஆ,
என்னன்னா லாஸ்ட் தங்கை அவங்க தான். அதனால வந்து எல்லாத்துக்கும் சர்பம் இருக்கும். எந்த நம்ம ஒரு அம்மன் வாங்கினாலும் எல்லாத்துக்கும் ஒரு சர்பங்கள் இருக்கும். அதுதான் வந்து நாகாத்தம்மன் கடைசி தங்கச்சின்னு சொல்லுவாங்க அவங்கள. முதல் வந்து ஆமாம் வந்துட்டு நாங்கள் வந்து நாகசக்திக்கு வைப்போம், பால் முட்டை வைப்போம்.
அப்போ இந்த இடத்துல வந்திருக்காங்க. ம்.
இது வாடகை வீடாக இருக்கிறதுனால அதெல்லாம் வைக்க மாட்டோம் நாங்கள்.
ம்.
நாகசக்திக்குன்னா பின்னால் ஒரு கோயில் இருக்குது, புத்து கோயில் இருக்குது. அந்த கோயிலில் எடுத்துகிட்டு போய் ஊற்றுவாங்க எல்லாம்.
என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த நாகாத்தம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டா நமக்கு நல்ல விதமா நடக்கும்?
நாகாத்தம்மா கிட்ட வந்து ஒரு செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ.
அதுக்கு அதுமாரி இருக்குதுன்னா ஒரு முட்டை பால் வாங்கிட்டு போய் ஊற்றுவாங்க, மூணு வாரம் ஊற்றுவாங்க.
ம்.
அந்த செவ்வாய் தோசை வந்து கழிஞ்சிரும். அதேமாரி செவ்வாய் தோஷத்துக்கு இன்னொரு வைத்தியமும் இருக்குது.
ம்.
ஒரு தேங்காய் வாங்கி அதில் ஹோல்ஸ் பண்ணி பால் தயிர் தேன் அது அபிஷேகம் அத்தனை பொருளுக்களும் அதை சின்னோண்டு மூணு கன்று வரும்ல, அதில் அதில் ஒரு கன்று தொலையை போட்டு அதில் எல்லாத்தையும் ஊற்றி கருப்பு துணியால் கட்டி செவ்வாய் தோஷத்தை ஒரு விருத்தமாக சொல்கிறேன், அது கருப்பு துணியால் கட்டி தலையை சுற்றி நம்ம படுக்கும் போது தலைமொட்டை அடியில் வச்சுக்கணும், நைட்டை சுற்றி வச்சுக்கணும். வச்சுட்டு விடிய காலில் வந்து நாலு நாலு முப்பது மணிக்கு எடுத்துகிட்டு போய் ஒரு குளத்துல போடணும்.
ம்.
குளத்துல போட்டு மறுநாள் இந்த பிரதோஷத்துக்கு நம்ம எதிர்பார்ப்போம். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, சிவராத்திரிக்குன்னா முன்னாள் நாள் வரும், பௌர்ணமிக்கு முன்னாடி வரும் ஒன்று வரும் பிரதோஷம் நாள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த நாளில் போய் அம்மா அது சிவன் ஐயாவுக்கு போய் மூணு விளக்கு போட்டு அவங்களுக்கு இது பண்ணிட்டாங்கன்னா அந்த செவ்வாய் தோஷத்து இதுவாயிரும்.
ஓ.
அது எதுக்கு ஒரு ஒரு வைத்தியங்கள் இருக்கு.
ஆ, இவர்கிட்ட கூட அந்த நாகம் இருக்கு இல்லையா? நாகத்தம்மன் மாதிரி அந்த நாகம் சிவன் கையில கூட இருக்கும் பாருங்க நாகம்.
எதுமா? ஆமா, எல்லாம் உங்க ஏழு பேருக்கு எப்படி சொல்றது, ஏழு பேருக்கு கணவர் அவர் தானே.
இப்போ வீட்டுக்குள்ள மட்டும் பாம்பு வந்துட்டா ஏன் பயப்படுறாங்க?
வீட்டுக்குள்ள வந்து பாம்பு வந்துச்சுன்னா நல்லதா இருக்கும், கெட்டதும் இருக்கும், கெட்ட சக்தியும் இருக்கும்.
அப்படியா?
இப்போ வந்து நான் வந்து பயந்தது வந்து ரொம்ப பயந்தேன்.
எப்படி?
இப்போ நம்ம பணம் எடுக்கிறோம், ஏடிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா ஆமா.
ஏடிஎம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு கரெக்டாக ரெண்டு மணி இருக்கும்.
ஆ.
இந்த மூணு நாளில் நடந்த கதை இது. மூச்சு பேச்சு இல்லாத உளுந்து கிடந்தேன் நான்.
ஐயோ.
ஏடிஎம் மிஷின் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
பணம் எடுக்க போன பாவம் நான். உன்னை தலையை விரிச்சு போட்டு உள்ளே உக்காந்துட்டு இருக்கு.
எதுங்க?
பேய் தான்பா, கெட்ட சக்தி தான் சொல்றேன் நான்.
பாத்தீங்களா?
நான் நேராவே பார்த்தேன்.
எந்த ஏடிஎம் அது?
இங்கதான் எங்க வீட்டாண்ட தான்.
ஐயோ.
அதுல இருந்து அந்த ஏடிஎம் பக்கமே நான் போறது கிடையாது. அம்மா அந்த ஒரு நிமிடம் நான் பயந்தேன். என்னன்னா அது அந்த ஆத்மா வந்து நான் ஆத்மாக்கே ஒரு வழி கொடுப்பேன். என்னன்னா பேய்க்கு பெரியவனா எதுக்கு வந்துச்சு அம்மாவுக்கு பேரு? இது வரைக்கும் யாரானா சொல்லியிருக்காங்களா?
ம். இல்லையே.
பேய்க்கு பெரியவங்க யாருக்கு சொல்லுங்க நீங்க. பேய்க்கு பெரியவங்கன்னா அவங்க தானே வழி விடுறாங்க.
ஆமா.
அதுதான் பேய்க்கு பெரியவ பச்சை பணத்துக்கு சொந்தக்காரினா யாருன்னு சொல்ற?
இவங்க அங்காளம்மா.
அங்காள பரமேஸ்வரி. பேய்க்கு பெரியவங்கன்னா இவங்க வந்து எல்லாமே பேய்கள்லாம் வந்து அவங்களோட கோவில் இருந்ததுன்னா கோவில் வாசல்ல வெளியே இருக்கும் ஆத்மாங்கள்லாம். அந்த ஆத்மா வந்து கேட்கும், இந்த மாதிரி எனக்கு தீராத சுமைகளை நான் விட்டுட்டு நான் இந்த மாதிரி மர மரணம் அடைஞ்சிட்டேன், எனக்கு வந்து என் பிள்ளைகிட்ட நான் போய் பார்க்கணும் கொல்லணும்னு. அம்மா வழி விட்டாதான் அந்த ஆத்மா போகும்.
ஓ.
அதுக்குதான் பேய்க்கு பெரியவன்னு சொல்றது.
ஓஹோ.
உங்களுக்கு புரியுதா? பேய்க்கு பெரியவன்னு சொல்றது அந்த ஒரு அர்த்தம் தான். அம்மா வழி விடணும், புரியுதுங்களா? அதுதான் அங்காள பரமேஸ்வரின்னு பேருக்கு எதுக்கு சொல்லியிருக்காங்க? அங்காள பரமேஸ்வரி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அம்மா அங்காள பரமேஸ்வரி. அவங்க வழி விட்டாதான் எந்த கெட்ட சக்தியா இருந்தாலும் நல்ல சக்தியா இருந்தாலும் எல்லாத்தையும் நீக்குவாங்க. இந்த கால் வலியில வர்றவங்க, முட்டு வலியில வர்றவங்க, அப்புறம் கிட்னி ப்ராப்ளம், அந்த கேன்சர் நோய், அதிலலாம் நிறைய பேருக்கு நான் காப்பாற்றி கொடுத்துருக்குறேன். டாக்டரால் கை விட்டவங்கெல்லாம் நான் நல்லா ஆக்கி கொடுத்துருக்குறேன். இந்த அம்மா எனக்கு சக்தி கொடுக்கறதுனால தானே நான் காப்பாற்றி கொடுக்குறேன். நான் சாமி ஆடி பிறண்டு நான் ஆடணும்னு எனக்கு ஒன்றும் இது இல்லையே. நான் கனிகளை வச்சு அம்மா கிட்ட சொல்லுவேன் இவங்க பிரச்சனைன்னு. நம்புறவங்களுக்கு தெய்வம், நம்பாதவங்களுக்கு தெய்வம் கிடையாது. இதானம்மா உண்மை. நம்பணும் ஃபர்ஸ்ட் தெய்வம்ன்றது.
ம்.
தெய்வம் இல்லாத நம்ம பிறந்துட்டோமா?
அது எப்படி?
கடவுள் இல்லாத பிறந்து வந்துட்டோமா? ஒரு படி நம்ம அரிசி அள்ளி சாப்பிட்றோம், அதுல யாரோட உழைப்பு இருக்கும்?
நிறைய பேரோட இது இருக்கும்.
இருக்கும். அந்த உழைப்பு வந்து கடவுள் இன்னைக்கு இதுதான் உனக்கு படினா கடவுள் சொல்றது தானே நம்ம. அதுக்கு கடவுள் வீடை வீட்டை பிரிச்சு பணம் கொட்டினா கொட்டிட்டு வர கடவுள் கஷ்டம் தானே படணும். இந்த திருநூறு தட்டை தூக்கி நான் கஷ்டப்படுறேன்னா எவ்வளோ கஷ்டம் இருக்கும் இந்த புகையால சொல்லுங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு இருக்கிற திருஷ்டி, சூனியம், ஏவல், மந்திரம், தந்திரம் எல்லாமே அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் எனக்கு அடிக்கும்.
அந்த மாதிரி அடிச்சு உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியாம போயிருக்கா?
நான் ஆமாம் போய் இருக்குது. நான் அப்போ ஒரு நிமிஷம் என்ன பண்ணுவேன்னா அம்மா கிட்ட இருந்து கனி எடுத்து கடிப்பேன்.
ம்.
கடிச்சு மெண்டு துண்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை குடிச்சிட்டு போவேன், நல்லா ஆயிடுவேன். அதனால எதுவுமே வராது எனக்கு.
ம்.
இதுதான்
ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா. அதாவது இன்னும் ஒரு வருத்தமான ஒரு விஷயம், நிறைய பேர் ஆன்மீகவாதின்ற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு தப்பு பண்றாங்க. சோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்றேன்னா, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சந்தோஷம்தான். யார் வேணா வரலாம், யார் வேணா போகலாம். ஆனால் வந்து கெட்டது பண்ணாதீங்க, நல்லதை மட்டும் பண்ணுங்க.
அவங்கக்கிட்ட இருந்து காசுங்களை வாங்குறது ஆணாக சொல்கிறேன். இப்போ ஆணுங்களும் ஆன்மீகத்தில் வந்துட்டாங்களே, கேள்விப்பட்டிருப்பீங்களா?
ம். தெரியும்.
அப்போ அவங்க வந்து எங்களுக்கு மெசேஜ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, திருநங்கைகளுக்கெல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையா, இதோ ஒரு பொழைப்புன்னு நீங்கள் போயிட்டு இருக்கீங்களா? எங்களுக்கு நாங்கள் பொழைப்பு அதுதான். எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து, அறியாத வயசுலேருந்து, சிரியாத வயசுலேருந்து நாங்கள் வாக்கு கொடுக்குறோம். நாங்கள் இந்த பதிவுக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் நீங்கள் சொல்லுங்க சொல்லுங்க.
ம்.
ஏழரை ஒன்றுலேருந்து காலத்துலேருந்து ஒம்பது காலத்துலேருந்து இன்னைக்கு வாக்கு கொடுக்குறோன்னா அம்மான்னு சொல்கிறாங்கன்னா எதுக்கு சொல்கிறாங்க? நாங்கள் வாக்கு கொடுக்கறதுனால சொல்கிறாங்க. அதனால வந்து தப்பான கமெண்ட் போடாதீங்க. நல்ல மாரி கமெண்ட்டுக்கு உங்கள் விருப்பம் இருந்தாலும் நம்புங்க ஆன்மீகத்தில், விருப்பம் இல்லாதவங்க உங்களோட விருப்பம்.
ம். ரொம்ப அருமையா சொன்னீங்கம்மா, நன்றி.